பண்ணி தான் நாங்க பண்ணோம். நீங்க சொல்லாம நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். நீங்க இவ- இவங்களை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி
சொல்லு.
ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு எபிசோடில் பூர்ணிமா உள்ளே வந்திருந்தாங்க. அதாவது பழைய பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டு. அவங்க வந்து அவங்களோட படம் ப்ரொமோஷனுக்காக உள்ளே வந்திருந்தாங்க. என்ன படம்னாக்கா எல்லோ. அவங்க படம் பேர் எல்லோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படம் ப்ரொமோஷனுக்காக வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் எல்லோ டிஷர்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லோ சாரியில் தான் வந்திருந்தாங்க உள்ளே. அவங்களோட ஞாபகங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கேம்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அங்கே பப்பாளி கட் பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சில கேம்ஸும் விளையாண்டாங்க. அவங்களும் விளையாண்டுட்டு லாஸ்ட்டாக போகும்போது இவங்க எல்லாத்துக்கும் இது காயின் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த காயினை எப்படி கொடுக்குறது, பிக் பாஸ் கிட்ட வந்து பாஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நாங்களாம் இது பண்ணோம், இவங்களை எப்படி பழகி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாஸ் அவர் அவர் என்ன சொன்னார், சொல்லு அப்படின்னாரு. இப்போ பார்த்தா அவரும் விஜய் சித்து மாதிரியே பேசினார். விஜய் சித்து விலாக் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சொல்லு அப்படின்னு சொல்கிறார். ஹர்ஷத்தை பார்த்து அடிக்கடி இவர் தான் சொல்லுவார், சொல்லு அப்படின்னு. இப்போ பிக் பாஸ் நிறைய விஜய் சித்துவோட விலாக் பார்க்குறாருங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பிக் பாஸ் நீங்கள் விஜய் சித்துவோட ஃபேனா அது அப்படின்னு நான் கேட்குறேன் சும்மா. ஓகே, இன்னைக்கு பூர்ணிமா உள்ளே வந்தாங்க. ஆனால் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு நடந்துச்சு. என்னன்னா ஸ்வா சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து மூணு காயின் கொடுத்துட்டாங்கங்க. அதுதான் பெரிய இது. ஏன்னாக்கா நேற்றுக்கு காயினே கிடைக்கல, நேற்றுக்கு முட்டை தான் அவங்களுக்கு கிடச்சிருந்துச்சு. இன்றைக்கி இவங்க வந்து மூணு காயின் தூக்கி கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. ஸோ மற்றவங்க எல்லாருக்குமே ஒரே வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. இதுக்கு பிறகு யார் அதில் வின் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதெல்லாம் பிக் பாஸோட திருவிளையாடல் தானே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.